அனைவருக்கும் வணக்கம். மிதுனம் ராசி புனர்பூசம் நட்சத்திரம் நண்பர்களே, இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்கப் போறோம் என்றால், நமது மிதுனம் ராசி புனர்பூசம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகுதுன்னு இந்த பதிவுல பார்க்க போறோங்க. நீங்கள் நமது சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வந்து இருக்கீர்கள் என்றால் நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மற்றும் பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்போதான் நமது மிதுனம் ராசி புனர்பூசம் நட்சத்திரம் பத்தி எந்த பதிவு போட்டோம் என்றாலும் நோட்டிபிகேஷன் வழியாக உங்களுக்கு தகவல் தெரியப்படுத்த முடியும். மிதுனம் ராசி காலபுருஷ தத்துவப்படி மூன்றாவது ராசி ஆகும் மற்றும் உபய ராசிகளில் ஒரு ராசி மிதுனம் ராசி மற்றும் காற்று தத்துவ ராசி நமது மிதுனம் ராசி. மேலும் மிதுனம் ராசியுடன் 3 நட்சத்திரங்கள் கொண்ட 9 பாதத்து நண்பர்கள் உள் அடங்குவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரம் ஸ்ரீராமபிரானின் அவதார நட்சத்திரம். இதன் முதல் 3 பாதங்கள் மிதுனம் ராசியுடன் சேரும். மிதுனம் ராசி புனர்பூசம் நட்சத்திரம் அதிபதி ஸ்ரீராமர் என்பதால் நமது மிதுனம் ராசி புனர்பூசம் நட்சத்திரம் நண்பர்கள் வேண்டி வணங்க வேண்டிய கடவுள் விஷ்ணு பெருமான் மற்றும் லட்சுமி தேவி தாயார். உங்களால் முடியும் என்றால் ஒவ்வொரு வார சனிக்கிழமை உங்கள் வீட்டின் அருகில் இருக்கின்ற விஷ்ணு பெருமான் மற்றும் லட்சுமி தேவி தாயார் கோவிலுக்கு சென்று கடவுள் வழிபாடு செய்துவிட்டு வாருங்கள். அப்படி செய்தால் உங்களுக்கு வரவிருக்கும் பிரச்சனைகளில் இருந்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள முடியும். ராகு பகவான் உங்கள் 10ஆம் வீடான தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் இருக்கிறார். பொதுவாக உபஜயஸ்தானங்களான 3, 6, 10 மற்றும் 11 ஆகிய ஸ்தானங்களில் சர்ப்ப கிரகங்களோ அல்லது பாவ கிரகங்களோ அமர்ந்தால் நமக்கு நிறைய நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பது ஐதீகம். நீங்கள் தற்பொழுது ஒரு நல்ல உத்தியோகம் தேடிக்கொண்டு இருக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு தகுந்த மாதிரி நல்ல உத்தியோகம் கிடைக்கும். ஒரு சில நண்பர்கள் கான்ட்ராக்ட் பொசிஷனில் இருக்கிறீர்கள் என்றால் உங்கள் வேலை நிரந்தரம் ஆகும். ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக புதிதாக ஒரு நல்ல தொழில் ஆரம்பிக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டு இருக்கிறீர்கள். நீங்கள் நினைத்தபடி நல்ல சுய தொழில் ஆரம்பிக்க இது தக்க சமயமாக உங்களுக்கு இருக்கும். மேலும் ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக அயல் நாடு சம்பந்தப்பட்ட உத்தியோகத்திற்காக முயற்சி செய்து கொண்டு இருக்கிறீர்கள். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல அயல் நாட்டு உத்தியோகம் உங்களுக்கு சாத்தியமாக கிடைக்கும். தொழில் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு உங்களது வியாபாரம் வளர்ச்சியடையும். சனி உங்களுக்கு 9ஆம் இடத்தில் இருக்கிறார். இதனால் ஒரு சில நண்பர்களின் தந்தைக்கு உடல்நிலை சம்பந்த பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது.
அதனால உங்கள் தந்தை உடல் நலத்தில் அக்கறை கொள்வது நல்லது. ஒன்பதாவது பாவத்தில் சனி கிரகம் அமர்ந்து இருப்பதால் கடற்பயணத்தால் ஆபத்தை அடைய வாய்ப்பு உண்டு. நீங்கள் கோவில் திருப்பணிகளில் ஈடுபடுவீர். சோதிட சாஸ்திரத்தில் விருப்பம் உள்ளவராக இருப்பீர்கள். ஒன்பதாம் பாவம் யோகபாவம் என்றாலும் இந்த பாவத்தில் பாவ கிரகங்கள் தீய கிரகங்கள் இருப்பது நல்லதல்ல. உங்கள் தந்தை வழி சொத்து கிடைப்பதில் சற்று கால தாமதம் ஆகும். மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கு உங்கள் தந்தைக்கும் சிறிது அளவில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. அதனால் நீங்கள் அமைதியா பொறுத்து செல்வது நல்லது. கேது உங்களது நான்காம் வீட்டில் அமர்ந்து உள்ளார். இதனால் ஒரு சில நண்பர்களின் தாய்மார்கள் உடல் நலத்தில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. உங்களது தாய்மார்களுக்கு சிறிது அளவு உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் உடனடியாக உங்களுக்கு தெரிந்த மருத்துவரிடம் அழைத்து சென்று அவர்களின் உடல்நிலை சரி செய்து கொள்வது நல்லது. இல்லை என்றால் உங்கள் தாய்மார்களுக்கு தேவை அற்ற மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக உங்கள் தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிய வாகனம் அல்லது புதிதாக சொத்து வாங்க நினைத்து உள்ளீர்கள். நீங்கள் நினைத்தபடி புதிதாக வாகனம் வாங்கவோ அல்லது சொத்து வாங்கவோ வாய்ப்பு உள்ளது. இரவு நேரங்களில் பிரயாணம் செய்யும் பொழுது எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. இல்லை என்றால் தேவையற்ற விபத்துகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. தற்பொழுது குரு உங்களது 12ஆம் வீட்டில் அமர்ந்து உள்ளார். இது குருவுக்கு மறைவு ஸ்தானம் ஆகும். எனினும் உங்கள் வீட்டில் தடைப்பட்டு போயிருந்த சுபகாரியங்கள் கைகூடும். மேலும் குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்தில இருந்து உங்களது நான்காம் வீடான தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தை பார்க்கின்றார். இதனால் உங்கள் தாயார் உடல்நிலை சீராகும். மருத்துவ செலவுகள் கட்டுக்குள் வரும். ஒரு சில நண்பர்கள் வாகனங்கள் வாங்கி விற்கும் தொழில் செய்பவராக இருந்தால் உங்கள் வியாபாரம் வளர்ச்சியடையும். புதிதாக வீடு கட்டுமான பணி ஆரம்பிப்பீர்கள். குரு பகவான் தான் இருக்கும் இடத்தில இருந்து உங்களது ஆறாம் வீடான ருணரோக சத்தூரு ஸ்தானத்தை பார்க்கிறார். இதனால் உங்களுக்கு உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் அனைத்துமே சரி ஆகும். மேலும் மருத்துவ செலவுகள் கட்டுக்குள் வரும். நீங்கள் வேலை செய்யும் இடத்திலோயோ அல்லது தொழில் செய்யும் இடத்திலோயோ உங்களுக்கு நேர்முக எதிரிகளோ அல்லது மறைமுக எதிரிகளோ இருந்தால் உங்கள் பாதை விட்டு விலகி செல்வார்கள். உங்களது அக்கம் பக்கத்தினர் உங்களுடன் நல்ல முறையில் பேசுவார்கள். முடிந்தவரை உங்களது ரகசியங்களை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது நல்லது.
வேலை செய்யும் இடத்தில உங்களது உயர் அதிகாரி பற்றி யாரிடம் தவறாக பேசாமல் இருந்தால் உங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு கிடைக்கும். செய்யும் வேலை நிரந்தரம் ஆகும். வேலை இல்லாதவர்களுக்கு புதிதாக நல்ல வேலை கிடைக்கும். குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்தில இருந்து உங்களது 8ஆம் வீட்டை பார்க்கிறார். இதன் காரணமாக வசூல் ஆகாத கடன் தொகை வசூல் ஆகும். சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளில் இருந்து நல்ல தீர்வு கிடைக்கும். கணவன் மனைவி விவாகரத்து செய்யாமல் மறுபடியும் சேர்ந்து வாழ வாய்ப்புகள் உண்டாகும். 8ஆம் வீடு உங்களது உடல் நலத்தையும் குறிக்கும் என்பதால் உங்களது உடல் நலத்தில் அக்கறை கொள்வது நல்லது. இல்லை என்றால் தேவை அற்ற மருத்துவ செலவுகள் உண்டாகும். மற்றும் 8ஆம் வீடு என்பது தேவையற்ற வம்பு வழக்குகளையும் குறிக்கும். உங்களால் முடிந்தவரை மற்றவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது நல்லது. இல்லை என்றால் தேவை அற்ற வம்பு வழக்குகள் வந்து சேரும். தற்சமயம் சுக்கிரன் உங்கள் 12ஆம் வீட்டில் குருவுடன் இணைந்து உள்ளார். நீங்கள் ஆண்களாக இருந்தால் பெண்களிடம் இருந்து மற்றும் நீங்கள் பெண்களாக இருந்தால் ஆண்களிடமிருந்து விலகி இருப்பது நல்லது. மேலும் சூரியன் உங்களது 12ஆம் வீட்டில் குருவுடன் இணைந்து உள்ளார். இதன் காரணமாக ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களின் தந்தைக்கும் சிறிது அளவில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. ஒரு சில நண்பர்கள் அரசாங்க உத்தியோகத்திற்கு முயற்சி செய்பவர்களாக இருப்பீர்கள். உங்களுக்கு தகுந்த மாதிரி நல்ல அரசாங்க உத்தியோகம் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் ஏற்கனவே அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தால் உங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. தற்சமயம் உங்களது ராசி நாதனான புதன் பகவான் உங்களது 12ஆம் வீட்டில் குருவுடன் இணைந்து உள்ளார். இதன் காரணமாக நீங்கள் பேச்சுத் துறையில் இருந்தால் உங்களது தொழில் வளர்ச்சி அதிகரிக்கும். மேலும் செவ்வாய் கிரகம் உங்களது 11ஆம் வீட்டில் இருக்கின்றார். 11ஆம் வீடு என்பது லாபஸ்தானம் மற்றும் மூத்த சகோதர சகோதரிகள் ஸ்தானம். இதன் காரணமாக உங்களுக்கு உங்களது மூத்த சகோதர சகோதரிகளுக்கு சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளில் நல்ல தீர்வு கிடைக்கும். மேலும் மிதுனம் ராசி புனர்பூசம் நட்சத்திரம் பற்றி நாம் கூறிய கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடித்து இருந்தால் நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பார்த்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.